நாற்பது வயது ஆனாலே இந்த பொடியை ஒரு ஸ்பூன் தினமும் சேர்த்துக்கணும். ஏன் தெரியுமா? சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்றது அந்த களவாக்கு. ஆனா இதுல எத்தனை உண்மை இருக்கு? சுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நோய் அப்படின்ற பகைவனை இருக்காது. காலையில இஞ்சி, மதியம் சுக்கு, நைட்ல கடுக்காய் அப்படின்னு தினமும் இந்த மூணையும் உங்களுடைய அன்றாடம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது தெரியுமா? இஞ்சியை நல்லா உலர வச்சதுக்கு அப்புறமா தண்ணி வத்தின எஞ்சிய நிலையில இருக்கிறது தான் சுக்கு. அது கெடாது, ஆனா ஆரோக்கியத்துக்கு அத்தனை நன்மைகளை அள்ளி கொடுக்குது. சுக்கு நம்மளுடைய பழங்கால உணவுல இருந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். எந்த உணவையுமே செரிக்க வைக்கும், நச்சுகளை முறிக்கும், குடல்களையும் உணவு பாதையும் சுத்தப்படுத்தும். இந்த சுக்கை எப்படி நம்ம நம்மளுடைய உடம்பு உபாதைகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். தீராத தலைவலிக்கு தலையை இடிக்கிறது மாதிரி தலைவலி வந்துச்சுன்னா சுக்க தண்ணியில உரசிட்டு அதை பத்தா போட்டோம்னா போதும், சில நிமிஷத்துல தலைவலி மறைஞ்சிடும். தலையில நீர் கோத்து இருந்துச்சுன்னா தண்ணியை பத்த வைக்கக்கூடிய சிறப்புக்கு சுக்கு இருக்கு. தலைவலிக்கு சிறந்த பலனை கொடுக்கும். அஜீரண பிரச்சனை. ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அடுப்புல இருந்து இறக்கிட்டு தண்ணியில ஒரு ஸ்பூன் சுக்கு பொடியை கலந்து உடனே மூடி வைங்க. வெது வெதுப்பு இருக்கிறப்ப அந்த தண்ணியில தேன் இல்லைன்னா சர்க்கரை கலந்து குடிக்கணும். இப்படி செஞ்சா வயிற்று வலி, விழா பகுதியில ஏற்படக்கூடிய குத்தல், குடைச்சல், புளிச்ச ஏப்பம், அஜீரண கோளாறு, நெஞ்சு எரிச்சல், மூக்கடைப்பு, ஜலதோஷம், காதுல வலி இதெல்லாம் குணமாக்கும். வாய் துர்நாற்றம். சுக்கு பொடியை உப்போடு சேர்த்து தினமும் காலையில பற்களை விளக்கலாம். ஈறுகளையும் இந்த பொடி வச்சு மசாஜ் பண்ணோம்னா பல் கூச்சம், பல் சுத்தை ஏற்படாம தடுக்கும். பல் வலி குறையும், வாய் துர்நாற்றம் குணமாகும். வாய்வு பிடிப்புக்கு சரியான சாப்பாடு, தூக்கம் இல்லாத போதும் மன அழுத்தம் இருக்கிறப்பையும் வாய்வு பிடிப்பு வரும். அந்த சமயத்துல அரை ஸ்பூன் சுக்கு பொடியை அரை ஸ்பூன் சர்க்கரை கலந்து வாயில போட்டுட்டு தண்ணி குடிச்சா உடனடி நிவாரணம் கிடைக்கும்.
Tamil T V dot com.
நோய் இல்லாத வாழ்வு. வாரம் ஒரு நாள் சுக்கு பொடி சேர்த்து குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தா நோய் இல்லாம வாழலாம். முக்கியமா நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க இந்த மாதிரி உணவுல சுக்க சேர்த்துட்டு வந்தாங்கன்னா வாத நோய், மலச்சிக்கல், ஆஸ்துமா இதெல்லாம் வராம காத்துக்கலாம். மூட்டு வலி. மத்திய வயது ஆன உடனே மூட்டு வலி ஆரம்பிக்கும். சில சமயத்துல உட்கார்ந்துட்டு எந்திரிக்கக்கூடிய முடியாத கூட போயிடும். அப்படிப்பட்டவங்க சுக்க தட்டி பாலோடு சேர்த்து அரைச்சு மூட்டுக்கு பத்து மாதிரி போட்டுட்டு வந்தா மூட்டு வலியிலிருந்து விடுதலை கிடைக்கும். கபம் கரைய சுக்கு, மிளகு, தனியா, திப்பிலி, சித்திரத்தை இதை பொடி பண்ணிட்டு இல்லைன்னா இந்த அஞ்சையுமே கலந்து பொடியை நாட்டு மருந்து கடைகள்ல இருந்து வாங்கிட்டு அதை தண்ணியில காய்ச்சி குடிச்சோம்னா எப்பேற்பட்ட சளியும் கபமும் விலகிடும்.
வயிற்று பூச்சிகள் அழிய சுக்கு பொடி இல்லைன்னா சுக்க வெங்காயத்தோட அரைச்சிட்டு சாப்பிட்டோம்னா வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சி அழியும், உடம்புல இருக்க நச்சுக்கள் வெளியேறும். போதை தெளிய சுக்க வர கொத்தமல்லியோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சிட்டு அதை சாப்பிட்டா மதுவினால் ஏற்பட்ட போதை அடியோட குறையும். சுக்கு காப்பி. சுக்கு காப்பி குடிக்கிறதுனால சோர்வு நீங்கி புத்துணர்வு கிடைக்கும், அஜீரண பிரச்சனை நீங்கும், முக்கியமா மலச்சிக்கல் குணமாகும், மந்தத்தன்மை மறையும், விஷக்கடிகள் குணமாகும். தேள், வண்டு இந்த மாதிரி விஷப்பூச்சி கடிச்சிருச்சுன்னா உடனடியா ஒரு வெற்றிலையில சுக்கு அஞ்சு மிளகு சேர்த்து மென்னு சாப்பிட்டோம்னா பூச்சியுடைய விஷத்தை நம்ம முறிச்சுக்கலாம்.